இன்னைக்கு நாம கணக்குல ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா செம்ம பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்த பத்தி பார்க்க போறோம். நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி முடிவெடுக்கிறோம்னு புரிஞ்சுக்க இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த ரூலை ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். ஒரு கிளாஸ் லீடர் எலெக்ஷன். இது நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒண்ணுதானே? சரி, இப்போ நம்மளோட கேள்வி இதுதான். ஒரு டீச்சர் ஒரு கிளாஸ் லீடரை எத்தனை விதமா செலக்ட் பண்ண முடியும்? கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு முக்கியமான மேத்ஸ் பிரின்சிபல் ஒளிஞ்சிருக்கு. ஓகே, சிச்சுவேஷனை பார்க்கலாம். ஒரு எட்டாம் வகுப்புல பதினாறு பசங்க ஒன்பது பொண்ணுங்க இருக்காங்க. இந்த ரெண்டு நம்பரையும் மனசுல வச்சுக்கோங்க. இதை வச்சுதான் நாம கணக்கே போட போறோம். மொத்தமா எத்தனை வழிகள் இருக்குன்னு கண்டுபிடிக்க நாம முதல்ல ஒவ்வொரு குரூப்பையும் தனித்தனியா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பசங்களை மட்டும் எடுத்துப்போம். கிளாஸ்ல மொத்தம் பதினாறு பசங்க இருக்காங்க. அப்போ அவங்கள ஒருத்தரை லீடரா செலக்ட் பண்ணணும்னா நமக்கு சரியா பதினாறு சான்ஸ் இருக்கு. ஒவ்வொரு பையனும் ஒரு தனி சாய்ஸ், கரெக்டா? ஓகே, பசங்க சைடுல இருந்து பதினாறு வழிகள் இருக்கு. இப்போ அதே லாஜிக்க பொண்ணுங்க குரூப்புக்கும் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி தான் கிளாஸ்ல ஒன்பது பொண்ணுங்க இருக்காங்க. சோ அவங்கள ஒருத்தரை லீடரா செலக்ட் பண்ண நமக்கு ஒன்பது தனி வழிகள் இருக்கு. இங்க பாருங்க, இந்த சார்ட் எவ்ளோ தெளிவா காட்டுது. ஒரு பக்கம் பதினாறு பசங்க, இன்னொரு பக்கம் ஒன்பது பொண்ணுங்க. இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு குரூப்பும் கம்ப்ளீட்டா தனித்தனி. அதாவது ஒரு பையனை செலக்ட் பண்றதும் ஒரு பொண்ணை செலக்ட் பண்றதும் ஒன்னோட ஒன்னு சம்பந்தமில்லாத விஷயம். இதுதான் இங்க கீ பாயிண்டே. ஓகே, இப்போ நம்ம கிட்ட ரெண்டு தனித்தனியா ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த முக்கியமான ரூல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அப்போ ஒரு லீடரை செலக்ட் பண்ண மொத்தம் எத்தனை வழிகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப சிம்பிள். நாம இந்த ரெண்டு நம்பரையும் கூட்ட போறோம், அவ்வளவுதான். பசங்க சைடுல இருந்து பதினாறு வழிகள் பிளஸ் பொண்ணுங்க சைடுல இருந்து ஒன்பது வழிகள், ரெண்டையும் சேர்த்தா அந்த டீச்சருக்கு ஒரு லீடரை செலக்ட் பண்ண மொத்தம் இருபத்தஞ்சு வழிகள் இருக்கு. நாம இப்ப பார்த்தோமே, இந்த கணக்குக்கு பின்னாடி இருக்கிற பிரின்சிபிள்க்கு பேர் தான் கூட்டலின் அடிப்படை கொள்கை, அதாவது ஃபண்டமெண்டல் சம் ரூல். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு விஷயம் எம் வழிகள்ல நடக்கலாம், இன்னொரு விஷயம் என் வழிகள்ல நடக்கலாம். ஆனா இங்க ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கவே முடியாது. நம்ம எக்ஸாம்பிள்ல ஒரு ஸ்டூடெண்ட் ஒரே நேரத்துல பையனாவும் பொண்ணாவும் இருக்க முடியாது இல்லையா? அத மாதிரிதான். அப்போ இங்க முக்கியமான வார்த்தை அல்லது. அதாவது ஒன்னு பையனை செலக்ட் பண்ணலாம் அல்லது பொண்ணை செலக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி அல்லது வரும்போது மொத்த வழிகளை கண்டுபிடிக்க நாம சிம்பிளா அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டுனா போதும். அதாவது எம் கூட்டல் என். நாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செஞ்சோமே, அந்த பதினாறு கூட்டல் ஒன்பது கணக்கு தான் இது. சரி, இந்த ரூலை ஈஸியா ஞாபகம் வச்சுக்க மூணே பாயிண்ட்ஸ் தான். ஒன்னு, உங்க சாய்ஸ் இது அல்லது அதுன்னு இருக்கணும். அந்த அல்லதுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, ரெண்டு சாய்ஸும் ஒரே நேரத்துல நடக்கவே முடியாது. மூணாவது, ரிசல்ட், அதாவது மொத்த வழிகள் வேணும்னா ரெண்டு நம்பரையும் கூட்டணும். எம் பிளஸ் என், அவ்வளவுதான். இந்த கூட்டல் விதி எவ்ளோ சிம்பிளா ஆனா